Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B.Pharm. Apply now.
ஒரு incubatorல ஒரு மாதம் இந்த 20 நாளைக்குமே நீங்கள் ஒரு 10 யூனிட் ஓடினா கூட 60 ரூபா, கமர்ஷியலில் பார்த்தா 60 ரூபா, அவ்வளோதான். விகிதாசாரம் குறை கிட்டத்தட்ட 70% குஞ்சு வெளியே வந்துடும்.
ஓ!
அது சில இது வந்து வராது, அவன் 40 30 அப்படி தான் வரும். இங்கே அப்படி கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் 70% வெளியே வந்துடும் குஞ்சு. இப்போ நம்ம வந்து கோழி வளர்ப்பு முறையில் வந்து எப்படி ஒரு முட்டையை வந்து ஹட்ச் பண்ணி அதை வந்து மதிப்பு கூட்டி குஞ்சாக்கி கொண்டு போகலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதான் எங்களுடைய incubator ரூம். இது முட்டையை வந்து incubator வச்சு குஞ்சாக்குற முறையில் ஏற்கனவே பல தனியார் நிறுவனங்கள் நம்ம வந்து incubator வாங்கி அது நிறைய மெயின்டெனன்ஸ் நிறைய இருக்கும். அதனால வந்து ஒரு சாதாரண அடிப்படை விவசாயம் வந்து செய்ய முடியாததால் அது ஃபெயிலியர் ஆகிட்டுது, செய்ய முடியலை முட்டை. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி இலகு முறையில் ஒரு சூட்கேஸ் முறையில் இந்த incubator பார்த்தீங்கன்னா அரசாங்கம் மானியம் 50% மானியம் கொடுக்குது. அந்த மானியம் அடிப்படையில் நாங்கள் வாங்கி இப்போது அந்த முட்டையை நம்ம இலகுவாக நம்ம போட்டு எடுக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த incubator கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 15,000 ரூபா வரும். மானியம் போனால் உங்களுக்கு 7,500 ரூபா உங்களுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து நம்ம 100 முட்டை கிட்ட வைக்கலாம் உள்ள. இது வந்து மெயின்டெனன்ஸ் ஈஸி. மற்ற incubator மாதிரி நம்ம டிஜிட்டலில் போடணும், கரண்ட் இல்லாட்டி முட்டை குஞ்சு வராது அப்படிலாம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாட்டியும் கூட கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இல்லாமலே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வெறும் இந்த தண்ணி மட்டும் தான் உள்ளே விடணும். இதில் தண்ணி இருக்குது, தண்ணியை மட்டும் நான் விட்டால் போதும். ஒவ்வொரு நாளும் திறந்தது தண்ணியை மட்டும் விட்டால் போதும். அந்த முட்டை வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு 1 ஹவருக்கு ரொட்டேட் ஆகும். 22ஆம் நாள் நம்மளுக்கு குஞ்சு வந்து வெளியே ஆரம்பிச்சிடும். இது பாருங்க, இப்போ நான் 22 நாளைக்கு முதல் ஒரு முட்டை விற்றா 15 ரூபா. ஆனால் இன்றைக்கு இந்த குஞ்சு வந்து 50 ரூபா. அதாவது 35லேருந்து நம்ம வெயிட் கூட கூட ரேட் மாறிட்டு வரும். இன்றைக்கு 50 ரூபா. எவ்வளோ நாள்? 20 நாள் வெயிட் பண்ணுறோம். இது எலக்ட்ரிசிட்டி கரண்ட் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு incubatorல ஒரு மாதம் இந்த 20 நாளைக்குமே நீங்கள் ஒரு 10 யூனிட் ஓடினா கூட 60 ரூபா, கமர்ஷியலில் பார்த்தா 60 ரூபா, அவ்வளோதான்.
அப்படின்னு சொல்லுங்க.
முட்டை 15 ரூபா. இந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு 20 ரூபா நான் போனால் கூட நம்மளுக்கு 40 ரூபா ப்ராஃபிட் இருக்குது 20 நாளைக்கு அப்புறம். இது ஒரு நாள் குஞ்சு. இதே ஒரு வாரமானா 60 ரூபா மாறிடும், 2 வாரமாயினா 80 ரூபா மாறிடும், ஒரு மாசமானா 100 ரூபா ஆயிடும். இப்படி மதிப்பு கூட்டு போகும். அதே இந்த குஞ்சு வந்து விற்கலைன்னா கூட பரவாயில்ல உங்களுக்கு. அது பருவத்துக்கு பிறகு இந்த குஞ்சு வந்து வாங்கிட்டே இருப்பாங்க. இப்போ சில பேர் வந்து ஒரு மாத குஞ்சு கொடுவாங்க, 2 மாத குஞ்சு கொடுவாங்க, 4 மாதம் 5 மாதம் வரைக்கும் இது முட்டை போடுற வரைக்கும் நம்ம வந்து பராமரிக்கலாம். மற்ற பராமரிக்க வந்து எப்படின்னா நம்ம இலவாக பராமரிக்கணும். ரொம்ப அடைச்சி வச்சு கோழியை வளர்க்க தேவையில்லை. ஃப்ரீ ரேஞ்சாக விட்டு வளர்க்கலாம்.
இதுக்கு முன்னாடி நீங்க வாங்குன இன்குபேட்டர்ஸ்லாம் நிறைய ஃபெயிலியர்ஸ்லாம் ஆனுச்சுனீங்க. அது எதனால ஃபெயிலியர்ஸ் ஆனுச்சு சார்?
அதாவது ஃபெயிலியர் எப்படின்னு சொன்னால் அவங்க வந்து மின்சாரம் சரியாக உள்ள வரவேணும்னு சொல்லியிருப்பாங்க, பராமரிப்பு டிஜிட்டலில் போட்டிருப்பாங்க, சில விஷயங்கள்ல லைட்டிங் சரியாக கொடுக்கணும்னு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பயிற்சி இல்லாத அடிப்படை ஃபார்மர்கள்லாம் தெரியாது, ஒப்பரேட் பண்ண தெரியாது. அப்போ அதனால அது ஃபெயிலியர் ஆயிடும். எனக்கு அப்படிதான் ஆச்சு. அதனால நான் வந்து incubator ஏ வேணான்னு விட்டுட்டேன். வேணாம், கொஞ்சம் வெளியில வாங்கலாம், நம்ம அரசாங்க பண்ணையில வாங்குவோம். ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரைனிங் போய் இந்த மாதிரி திட்டம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது வச்சு பாருங்க அப்புறம் நம்ம வாங்கினோம். வச்சு கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரோம்.
இது ரொம்ப எளிமையாக இருக்குது,
திருப்தியாக இருக்குது, ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம், யாருமே ஹேண்டில் பண்ணலாம்.
இந்த முட்டை வந்து அதுவாகவே சுழற்சி ஆகும்னு சொன்னீங்களே, நம்ம எடுத்து வைக்க தேவையில்லையா? மாற்றி வைக்க தேவையில்லை?
இல்லை, நீங்கள் முதல்ல வச்சுட்டீங்கன்னா அது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா இங்கே வடக்கு இப்படி மாறி மாறி போய்கிட்டே இருக்கும்.
ஓஹோ,
நீங்கள் தேவை ஏற்பட்டால் கருக்கட்டினக்கப்புறம் வேணால் நீங்கள் கொஞ்சம் சுழற்சி வைக்கலாம், தவிர மற்றபடி தேவையில்லை, தேவை கிடையாது, தேவைப்படாது.
தேவையில்லை, மேக்ஸிமம் தேவைப்படாது.
இதில் விகிதாசாரம் குறை கிட்டத்தட்ட 70% குஞ்சு வெளியே வந்துடும்.
ஓ
அது சில இது வந்து வராது, அவன் 40 30 அப்படி தான் வரும். இங்கே அப்படி கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் 70% வெளியே வந்துடும் குஞ்சு.
ஓ,
ஸோ அதனால நம்ம வந்து பல பேருக்கு இது நம்ம வந்து பரிந்துரைக்கிறோம், இந்த மாதிரி வாங்கி செய்யுங்கன்னு.
எவ்வளோ சார் சொன்னீங்க இது?
15,000 ரூபா சப்சிடி போக 7,500 ரூபா ஒரு பாக்ஸ்.
ஓ, 50% மானியம் கொடுக்குறீங்க.
ஆமாம், 50 வரும்.
இதை வந்து எங்கே அணுகணும் இதை மானியத்துக்கு?
இந்த மானியங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, இல்லை வந்து ஒரு என்ன சொல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு, தொண்டு நிறுவனங்களுக்கு, அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து அவங்க மானியம் கொடுக்குறாங்க. இது நீங்கள் வந்து கால்நடை மருத்துவத்துறையோ அல்லது ஊரக வளர்ச்சி திட்டத்திலையோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அது பெண்களுக்கு முன்னுரிமை இருக்குது, கொடுப்பாங்க. 50 பேர் சப்சிடியில் வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது, கேட்டு வாங்கி பயன்பெறலாம். இப்போ இதில்
சார் இப்போ தண்ணி எப்படி வைக்கணும், எந்த அளவு வைக்கணும், மாற்றிக்கிட்டே இருக்கணுமா எப்படி?
ஓகே, ஸோ இதில் வந்து ஒரு அளவு கொடுத்துருக்காங்க, ஒரு டியூப் கொடுத்துருக்காங்க, அது நிறைவாக தண்ணி இருக்க வேணும். அப்போ நம்ம வந்து ஒரு 1/2 லிட்டர் இல்லை 1 லிட்டர் நம்ம ஃபில் பண்ணி டாப்அப் பண்ணி ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி வரணும். ஏன் தண்ணி ஊற்றணும்னு சொன்னால் அந்த ஈரப்பதத்துக்காக, முட்டை வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறக்காக நம்ம தண்ணி ஊற்றி கொண்டு வருவோம். ஸோ இதுதான் தண்ணி. இது வந்து அந்த
குறைய குறைய ஊற்றிட்டே இருக்கணுமா? குறைய குறைய ஊற்றிக்கிட்டே இருக்கணுமா எப்படி சார்?
ஆமாம், ஒவ்வொரு நாளும் ஒருக்கா திறந்து பார்த்துட்டு நம்ம தண்ணியை ஃபில்லப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டா சரி, அவ்வளோதான். ஒவ்வொரு அடிக்கடி திறக்கக்கூடாது. நம்ம இப்போ அந்த குஞ்சு வந்துட்டா நம்ம எடுத்து விடுற வரைக்கும் அந்த பேரை பார்க்கலாம்.
சார் இப்போ இந்த இன்குபேட்டர்லேருந்து நீங்கள் வந்து குஞ்சு பொரிச்சு எடுத்த பிறகு எப்படிலாம் நீங்கள் பராமரிக்கிறீங்க? இப்போ இங்கே வச்சுருக்கீங்க இல்லையா, இது வந்து இது எத்தனை நாள் குஞ்சு, அது எத்தனை நாள் குஞ்சு, இந்த பராமரிப்பை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
இப்போ incubator இல் வந்து நம்ம 20 நாள் வைக்கிறோம், குஞ்சு பொரிச்சோன்னே இஞ்சால கொண்டு வர்றோம். இதை சொல்ல ப்ரூடர் அப்படின்னு சொல்லுவோம், குஞ்சு காப்பான் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ப்ரூடர். இதில் வந்து லைட்டிங் கொடுப்போம். ஒரு குஞ்சுக்கு வந்து ஒரு வோல்டேஜ் அந்த அந்த லைட்டிங், ஏன்னா சூடு குஞ்சுக்கு இருக்க வேணும், அப்போ தான் அது வளரும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் இந்த லைட்டிங் இருக்கும். இந்த லைட்டிங் இருந்ததுக்கப்புறம் அந்த 20 நாள் 20 நாளைக்கு அப்புறம் நம்ம மாற்றி விட்டுருவோம். அப்போ இது வரைக்கும் லைட்டிங் கொடுக்கணும். அதே மாதிரி தீவனம், ஸ்டார்டர் தீவனம் இருக்குது, அதாவது ஆரம்ப தீவனம்ன்ற அதை கொடுப்போம். முதல்ல ரவை கொடுப்போம், ரவையும் குளுக்கோஸ் வச்சுருவோம் இறைக்கணும்னு. 2 நாள் கழியே நம்ம அதுக்கான தீவனம் வந்து கொடுத்துருவோம். இப்படியே தீவனம் கூட தீவனம் மாறிக்கிட்டே போகும். 2 வாரம் கொஞ்சம் தீவனம் வேறு மாறும், ஒரு மாதத்துக்கு மறுபடியும் மாறிட்டு போகும். ஸோ இதில் ஒரு வாரம் விட்டுருவோம். ஒரு வாரம் விட்டுட்டு
2 வாரத்துக்கு என்ன கொடுப்பீங்க, 3 வாரத்துக்கு என்ன கொடுப்பீங்க சார்?
முதல் வாரத்தில் வந்து ஆரம்ப தீவனம் அப்படின்னு இருக்குது, ஸ்டார்டர் அப்படின்னு இருக்குது. ரெண்டாவது வளர்ச்சி தீவனம் அப்படின்னு இருக்குது. மூன்றாவது முட்டை தீவனம் அப்படின்னு இருக்குது. இந்த 3 வகை தீவனங்கள் இருக்கும். ஸோ முட்டை போடுற காலம் முட்டை தீவனம் கொடுத்தோம்னா அது வந்து கொடுத்தோம். ஸோ இது வார வாரம், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு இந்த கொஞ்சம் நாங்கள் விட்டுட்டு. இப்போ அது பார்த்தீங்கன்னா 2 வாரம் ஆச்சு.
அந்த பக்கம் போனோம்னா ஒரு மாதம் 2 மாதம் குஞ்சுகள் இருக்கு. தண்ணி வந்து கண்டிப்பாக இந்த மழை வெயில் காலம் தண்ணி நிறைய கோழி வைக்கணும். தீவனத்தை எவ்வளவு குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி வைக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், இந்த மாதிரி கோழிகளுக்கு வந்து நம்ம தீவனத்தை அதிகமாக வைக்கும்போது தீவன செலவு அதிகமாகும். அதை விடுத்து நம்முடைய இலை தழைகள் குலைகள் இருக்கு, நிறைய சாப்பிடும். இப்போ உதாரணத்துக்கு வந்து முருங்கை இலை நல்லா சாப்பிடும், அது வைக்கலாம். நிறைய பப்பாயில பப்பாக்காய் சாப்பிடும் வைக்கலாம். சின்ன வெங்காயங்கள் வைக்கலாம். மஞ்சள் தண்ணி கரைஞ்ச தண்ணி அது வைக்கணும் இருக்கும். அப்படி வைக்கும்போது எக்கனாமிக் பொருளாதார ரீதியாக நம்ம லாபத்தை சம்பாதிக்க முடியும் கோழிகளுக்கு. இன்றைக்கு வந்து கோழி வளர்ப்பு நல்ல ஒரு லாபகரமான வளர்ப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் கோழி நல்ல லாபகர வளர்ப்பு தான். அப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆரம்பம் சொன்ன மாதிரி முட்டை வியாபாரம், ஒரு நாள் குஞ்சு ஒரு வியாபாரம், ஒரு வாரம் குஞ்சு ஒரு வியாபாரம், ஒரு மாதம் குஞ்சு இப்படி போய்கிட்டு இருக்கும்பொழுது சுழற்சி முறை உங்களுக்கு வந்து வருமானம் வந்துட்டே இருக்கும்.
இந்த பசுந்தீவனங்கிறது ஆரம்பத்துலேருந்து கொடுக்கலாமா? எந்த நிலையிலேருந்து கொடுக்கலாம்?
இல்லை, ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம பசுந்தீவனம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ சின்ன சின்ன வெட்டி வெட்டி போட்டோம்னா நல்லா சாப்பிடும். அதே மாதிரி கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வளர்க்கக்கூடாது. நாட்டுக்கோழின்றது ஃப்ரீ ரேஞ்ச், வெளியில் வளர்க்குற குஞ்சு தான். ஸோ இந்த ஒரு 20 நாள் ஒரு மாதம் வரைக்கும், ஏன்னா இதை வெளியே விட்டீங்கன்னா காக்கா தூக்கிடும். அப்போ காக்கா பறந்து தூக்கிறோம் அப்படின்னா உள்ளே வச்சு வளர்த்துட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம வெளியே விட்டு வளர்த்தோம்னா அது தானாக அந்த மண் குளியல், அந்த மண்ணில் வந்து குளிச்சு இயற்கையாக சாப்பிட்டு காலைல அந்த மாதிரி சாப்பிட்டா அந்த கோழி வந்து ஸ்ட்ராங், அந்த அந்த ஊட்டம் அதிகமான கோழியாக இருக்கும். அந்த முட்டையும் நல்ல முட்டையாக இருக்கும். அதாவது உண்மையாக நாட்டுக்கோழி முட்டைன்னா ஃப்ரீ ரேஞ்ச், வெளி புழக்கடையில் வளர்க்குற கோழி வரக்கூடிய முட்டை தான் நல்ல முட்டையாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து தடுப்பூசிகள் இருக்குது. இப்போ தடுப்பூசிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குஞ்சு பிறந்து ஒரு நாளில் வந்து போடக்கூடிய ஊசி ஒன்று இருக்குது, F1 அப்படின்னு சொல்லுவாங்க, போட்டுருவாங்க. 7 நாளைக்கு அப்புறம் லசோட்டா போடுவாங்க, 14 நாள் IBD போடுவாங்க, 28 லசோட்டா போடுவாங்க, 3 மாதத்துக்கு அப்புறம் ராணிக்கேட் போடுவாங்க. இதெல்லாம் வந்து கோழிகளுக்கான தடுப்பூசி. இது கோழி வந்து வளர்க்குறதுக்காக முட்டை போடுறா கிடையாது. அதுக்குன்னு ரெகுலராக போட்டு தடுப்பூசியில் போட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ண சொன்னால் கோழி வளர்ப்பு வியாபாரமும் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு ஒரு கிலோ நாட்டுக்கோழி உயிரோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 450 ரூபா விற்கிறோம். 450 ரூபா நம்ம விற்கிறோம். அது வந்து ரியலான கோழி. இதுலேயும் கலப்படங்கள் நிறைய இருக்குது. பட் நம்ம கலப்படம் இல்லாமல் சிறுவிடை, பெருவிடை, அசில், கடக்கு நாத்து இந்த மாதிரி ரகம் நாங்கள் வச்சு உற்பத்தி பண்ணுறோம்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.